வணக்கம், நான் MOHANRAJ. Karnataka மாநிலம் தக்ஷிண கன்னட மாவட்டத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய மங்களூர் நகரத்தில் நான் சாப்பிட்ட காட்சி தான் இப்போ நீங்கள் இந்த காணொளி மூலமாக பார்த்துட்ருக்கீங்க. நான் சாப்பிட்ட இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா கேண்டீன். இந்திரா கேண்டீன் என்பது கர்நாடக மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக குறைந்த விலைக்கு மக்களுக்கு உணவு தரப்படுகிறது. ஒரு அழகான பிளேட்டில் எனக்கு உணவு வழங்கப்பட்டக்கூடிய காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரி, என்னென்ன உணவுலாம் இதில் வந்து பரிமாறி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோறு, அது கூட சாம்பார், இது வந்து.